அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடு எங்க இருக்குன்னா பெருமாநல்லூர்ல K M C Law காலேஜுக்கு பக்கத்துல ஒரு வீடு வந்திருக்குதுங்க. சூப்பரா புது வீடுங்க. அதை பத்தி பார்க்கலாங்க. நான் உங்க வெங்கடேஷ் பேசுறேங்க. Tirupur real estate YouTube channel நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் வைங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுதான் அந்த சைட்டுங்க, சாரி அந்த வீடுங்க. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற வீடு சேல்ஸ் ஆச்சு. இப்போ இந்த வீடு சேல்ஸ் கட்டியிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. ஸோ ரெண்டே முக்கால் சென்ட்டில் கிழக்க பார்த்த வீடுங்க, கிழக்கு பார்த்த சைட்டுங்க. விலை உங்களுக்கு ஐம்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் இல்லைங்க, நெகோசியபிள் கொஞ்சம் உண்டுங்க. அதே மாதிரி லோனும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடியெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தால் போர்ட்டிக்கோ உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு போர்ட்டிக்கோ கொடுத்துருக்குறாருங்க. செவன் சீட்டட் கார் தாராளமாக நிறுத்திக்கலாங்க. ஃபோர் சீட்டர் காரும் நிறுத்தலாம். அதே மாதிரி உங்களுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸும் மேலே டெரஸ் போட்டு கொடுத்துருக்குறாருங்க. அது கீழே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாருங்க. இங்கே வந்து தண்ணிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி போர் தண்ணி தொட்டியெல்லாம் போட்டிருக்காருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் டாய்லெட் கட்டியிருக்கிறாருங்க. ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாருங்க. வீடு ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்கிறாருங்க. வேலையெல்லாம் நல்லா பார்த்து பண்ணியிருக்காருங்க. ஸோ இந்த டோர் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சிறப்பம்சம் இருக்குதுங்க. அது என்னங்கிறத இப்போவே பார்க்கலாம். இந்த பக்கம் திரும்பி பாருங்க. போர்ட்டிக்கோ உங்களுக்கு எவ்வளோ பெருசுங்கிறது நல்லாவே தெரியும். சைடில் பூராமே இடம் விட்டுருக்காருங்க. இது வந்து எதுக்காக பெயிண்ட் அடிச்சிருக்காருன்னா நாளைக்கு தண்ணி வந்தால் கூட நிற்கக்கூடாதுங்கிறதுக்காக பெயிண்ட் பண்ணியிருக்கிறாருங்க. பூராமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த டோர் பார்த்தீங்கன்னா நிறைய லாக் செட் பண்ணியிருக்காருங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. டோரு தேக்குதாங்க. அதே மாதிரி இந்த டோரில் பார்த்தீங்கன்னா லாக் சிஸ்டம், அதாவது ஹெவி லாக்குங்க இது. ஸோ அதனால் வந்து உடைக்கவே முடியாது. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கானது, பாதுகாப்பானதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பதினா பத்துக்கு பதினாறு ஹாலுங்க. ஹாலில் பாருங்கள், வேலைகள் நல்லா பண்ணியிருக்கிறாருங்க. டிவிக்கான கீழே கபோர்டு வச்சு மேலே டைல்ஸ் ஒட்டி அதிலே டிவி செட் பண்ணிக்கிற மாதிரியுமே ஆப்போசிட்டில் பூஜை ரூமுக்கானது செட் பண்ணியிருக்கிறாருங்க. ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாருங்க. வேலைகள் நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாருங்க. நல்லா இருக்குதுங்க. அதே தான் பத்துக்கு பதினாறுங்க கிச்சன் டைனிங் அட்டாச்சோட பண்ணியிருக்கிறாருங்க. ஸோ மேலே கபோர்டெல்லாம் வச்சுருக்காருங்க. இது பார்த்தீங்கன்னா இதுவே டைனிங் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு கிரானைட் பெருசாக தனியாக வடிவமைச்சிருக்கிறாருங்க. மேலே பாருங்கள் லைட் செட்டிங், அதுக்கான சின்ன கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காருங்க. கிச்சனுக்கு உள்ளேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாருங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க வீடு. இதுவும் பத்துக்கு பதினாறு தாங்க.
ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காருங்க. வேலை பாருங்கள், எல்லாமே கபோர்டு ஒர்க்கு பண்ணி கொடுத்துருக்காருங்க. வேலைகள் நல்லா நீட்டாக பண்ணியிருக்கிறாருங்க. ரொம்ப சூப்பராக எனக்கு டிசைன் பாருங்கள். பத்தடி மட்டத்துக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துட்டாருங்க. சூப்பராக இருக்குதுங்க. மேலே இந்த லைட் செட்டிங்லாம் நல்லா இருக்குதுங்க. ஸோ வாஷ் பேஷன் வரைக்கும் வச்சு எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு. ஹால் பத்துக்கு பதினாறு, கிச்சனும் பத்துக்கு பதினாறுங்க. அதே மாதிரி அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மாஸ்டர் பெட்ரூமு. இதுலேயும் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குதுங்க. இது பூஜை ரூமுக்கான கபோர்டுங்க. பத்துக்கு பதினாறுங்க சைஸில் பெட்ரூம் கொடுத்துருக்காரு. இதில் என்ன கபோர்டு ஒர்க் பண்ணாலுமே உங்களுக்கு இந்த கண்ணாடி இதெல்லாமே உட்காந்து பார்த்துக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்காருங்க. ஸோ பாருங்கள். ஸோ எந்த வீட்லேயும் இல்லை, இந்த வரைக்கும் வீடியோ போட்டாலும் இந்த வீட்டில் மட்டும்தான் உங்களுக்கு மேலே கபோர்டு ப்ளஸ் கீழே வந்து பீரோ மாதிரி செட் பண்ணி உங்களுக்கு கண்ணாடி இதெல்லாம் உட்காந்து தலை சீவருக்கு எல்லாமே ரெடி பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காரு. பூராமே பத்தடி மட்டத்துக்கும் டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாருங்க. அதே மாதிரி இங்கேயும் கண்ணாடியெல்லாம் செட் பண்ணியிருக்கிறாரு, வாஷ் பேஷன் செட் பண்ணியிருக்காரு. ஸோ கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிச்சிட்டாருங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அதே தான் அடுத்து இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸ்லிங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் கிடையாதுங்க. ஸோ இது கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காரு. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு லட்சங்க. நெகோசியபிள் கொஞ்சம் உண்டுங்க. லோன் அவைலபிளும் பண்ணி தராருங்க. வீடு வந்து K M C Law காலேஜுக்கு பக்கத்துலேங்க, கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோட்லேயே இந்த வீடு இருக்குதுங்க. இது இன்னொரு கூடுதல் சிறப்பு. ஸோ மேலே பாருங்க, பெரும்பாலும் இந்த இது பண்ண மாட்டாங்க. இவர் பண்ணியிருக்கிற பெயிண்டிங் இதெல்லாம் பண்ணி நல்லா மழை வந்தால் தண்ணி நிற்காதுங்க, கீழே இறங்காதுங்க. அதுக்காக இது. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.